அகத்திய முனிவரின் செயலைக் கண்ட இந்திரதேவன் மிகவும் ஆச்சரியம் கொண்டு அவரை பிரமிப்போடு கண்டு கொண்டிருந்தார். அவ்வேளையில் அகத்திய முனிவர் உள்ளங்கையில் உளுந்து வடிவிலிருந்த கடல் நீர் முழுவதையும் பருகினார். அசுரனை வதம் செய்தல். கடல் நீர் அனைத்தும் வற்றிப் போனதும் கடலில் மறைந்திருந்த அனைத்து அசுரர்களும் வெளிப்பட்டு அங்குமிங்கும் ஓடத் துவங்கினர். ஆனால் இந்திரனின் விழிகளோ விருத்திராசுரனை மட்டும் தேடிக் கொண்டிருந்தது. இறுதியாக விருத்திராசுரனைக் கண்டார். கடலின் அடியில் இருந்த ஒரு மலை உச்சியின் மீது அமர்ந்து விருத்திராசுரன் தவம் செய்து கொண்டிருப்பதை கண்ட இந்திரன் தனது கரங்களில் இருந்த வஜ்ராயுதத்தை அசுரனின் மீது ஏவினார். வஜ்ராயுதம் மிகுந்த வேகத்துடனும் ஒளியுடனும் சென்று விருத்திராசுரனின் சிரத்தை அடைந்து துண்டித்து அவனை வதம் செய்து மீண்டும் இந்திரனின் கரங்களுக்கே அந்த வஜ்ராயுதம் வந்தது. பிரம்மஹத்தி தோஷம் பற்றுதல். தேவர்களுக்கு எதிரிகளாக இருந்து செயல்பட்டு வந்த அசுரனான விருத்திராசுரன் அழிந்தான். ஆனால் விருத்திராசுரன் துவஷ்டா முனிவர் உருவாக்கிய வேள்வி தீயிலிருந்து உருவானவன். துவஷ்டா முனிவர் பிரம்ம குலத்தைச் சார்ந்தவர். பிரம்ம குலத்தைச் சேர்ந்த முனிவரால் உருவாக்கப்பட்ட அசுரனும் பிரம்ம குலத்தை சார்ந்தவனாகவே கருதப்பட்டான். ஒரு பிரம்ம குலத்தைச் சேர்ந்த ஒருவனை வதம் செய்ததால் இரண்டாவது முறையாக மீண்டும் பிரம்மஹத்தி தோஷமானது இந்திரதேவனை பற்றிக் கொண்டது. தேவேந்திரன் மறைதல். பிரம்ம குலத்தைச் சேர்ந்த விருத்திராசுரனைக் கொன்ற இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்பட்டது. இரண்டாவது முறையாக ஏற்பட்ட தோஷத்தின் விளைவாக இந்திரதேவன் தனது சித்தம் இழந்து பெரும் துன்பத்திற்கு ஆளாக வேண்டிய நிலை உண்டானது. சித்தம் இழந்த இந்திரதேவன் தேவர்கள் யாரும் அறியா வண்ணம் ஒரு சிறிய தாமரைக் குளத்திற்குள் சென்று மூழ்கினார். தேவேந்திரனான இந்திரன் தனது உருவத்தை சிறு வடிவில் மாற்றிக்கொண்டு அங்கிருந்த தாமரை தண்டுகளுக்கு இடைப்பட்ட இடைவெளியில் மறைந்து கொண்டார். தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் இல்லாததால் தேவலோகம் முழுவதும் தனது சுபத்தன்மையை இழந்து ஒளியில்லாத இருளைப் போன்று காணப்பட்டது. தேவர்களின் அதிபதியான நகுஷன் தேவ பதவியை அடைதல். தேவர்களின் தலைவனான இந்திரன் இல்லாததால் தேவலோகத்தின் இந்திர பதவியை அடைவதற்கு நகுஷன் என்பவன் மிகவும் துணிவுடன் செயல்படத் துவங்கினான். அதாவது இந்திரனின் பதவியை அடைவதற்கான அஸ்வமேத யாகம், இன்னும் பல உயர்ந்த யாகங்கள் பலவற்றை செய்து அந்த யாகத்தின் பலனாக தேவேந்திரனாகவும் தேவர்களின் தலைவனாகவும் அமர்ந்தான் நகுஷன்.
தேவர்களின் தலைவனான பின்பு மனதில் அகம்பாவமும் ஆணவமும் பிடித்தவனாக செயல்படத் துவங்கினான் நகுஷன். மற்ற தேவர்களையும் மதிக்காமல் அவர்களை அலட்சியத்துடன் நடத்தத் துவங்கினான். இந்திராணியை அடைய முயற்சித்தல். தேவர்களின் அதிபதியான நகுஷன் தேவராஜனின் அனைத்து பொறுப்புகளையும் பதவிகளையும் ஏற்கத் துவங்கினான். தேவராஜனின் பொறுப்புகள் மட்டுமல்லாது எனக்கு இந்திராணியும் சொந்தமாக வேண்டும் என்று வாதம் செய்யத் துவங்கினான். மற்ற தேவர்களோ அதை தவறு என எடுத்துரைத்து நிராகரித்து வந்தனர். ஆனாலும் அவன் தனது முயற்சியை கைவிடாது இந்திராணியை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்திராணிக்கு பலவிதமான தொந்தரவுகளையும் இன்னல்களையும் கொடுக்கத் துவங்கினான். தனது தேவேந்திர பதவியின் மூலம் நகுஷன் செய்து வந்த அனைத்து கொடுமைகளையும் இன்னல்களையும் பொறுமையுடன் சகித்துக் கொண்டு தனது தேவனுக்கு என்னவாயிற்று என்ற மனக்கவலையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார் இந்திராணி. நகுஷன் இந்திராணியை அடைவதற்காக பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டும் அம்முயற்சிகள் யாவும் தோல்வியடைந்த வண்ணம் இருந்து வந்தன. இறுதியாக பொறுமை இழந்த நகுஷன் தன்னுடைய அந்தப்புரத்திற்கு இந்திராணியை அழைத்து வர தனது காவலாளிகளை அழைத்து ஆணை பிறப்பித்தான். இந்திராணிக்கு ஆலோசனை கூறிய பிரகஸ்பதி. பிரகஸ்பதியின் வருகை. தேவலோகத்தின் அதிபதியான நகுஷன் பிறப்பித்த ஆணையை தனது திவ்ய சக்திகளின் மூலம் கண்ட தேவர்களின் குருவான பிரகஸ்பதி மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். தான் கொண்ட பிடிவாதம் மற்றும் கோபத்தினால் இந்திரதேவனின் மனைவிக்கு களங்கம் ஏற்பட்டு விடுமோ, அவர்களின் கற்புக்கு களங்கம் ஏற்பட்டால் அதற்கு நானே பொறுப்பாவேன் என்ற எண்ணம் அவரிடம் தோன்றவே, இனியும் நாம் மறைந்திருத்தல் ஆகாது என்று முடிவெடுத்து தனது மறைவிடத்தில் இருந்து வெளிவந்து தேவலோகத்திற்கு செல்ல தனது பயணத்தை துவங்கினார். தேவலோகத்தில் தேவர்களின் குருவான பிரகஸ்பதியைக் கண்டதும் இந்திரதேவனின் மனைவியான இந்திராணி அவரின் பாதங்களில் விழுந்து தனது கணவன் இழைத்த பிழைகளை தாங்கள் மன்னித்து அவரை மீண்டும் காத்தருள வேண்டும் என்றும், தனது கற்பிற்கு எவ்விதமான களங்கமும் ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கும் பொருட்டு தாங்கள் ஏதாவது வழிவகை செய்ய வேண்டும் என்றும் வேண்டி நின்றார். இந்திராணியை இந்நிலையில் கண்டதும் பிரகஸ்பதியின் மனமானது இளகத் துவங்கியது. பின்பு இந்திராணிக்கு ஏற்பட இருக்கும் கலங்கத்திலிருந்து காப்பாற்ற அதற்கான வழிவகைகளை பிரகஸ்பதி கூறத் துவங்கினார். ஆலோசனை கூறுதல். நகுஷன் சாதாரணமான பதவியில் இன்றைய நிலையில் இல்லை. அவன் உயர்ந்த பதவியில் இருக்கின்றான். மேலும் அவன் ஒரு சத்திரியனாவான். அவனை அவ்வளவு எளிதில் வெற்றி கொள்வது என்பது இயலாத காரியமாகும். அவனது பராக்கிரமத்தை அடக்கியாள ஒரு உபாயம் மட்டுமே உள்ளது. அதை நீ மேற்கொண்டால் உனக்கு ஏற்பட இருக்கும் கலங்கமானது முற்றிலுமாக அகலும் என்று கூறினார். அதாவது நகுஷன் ஒரு தங்கப்பல்லக்கின் மீது அமர்ந்திருக்க அவரை 7 ரிஷிகளும் தூக்கி வர என்னை காண வேண்டும் என்றும், அவ்விதம் அவர் வந்து என்னை கண்டால் நான் உனது மனைவியாகின்றேன். இந்த தகவல்களை ஒற்றர்கள் மூலம் தேவேந்திரனான நகுஷனுக்கு சொல்லி அனுப்புங்கள் இந்திராணி என்று கூறினார் பிரகஸ்பதி. நகுஷன் மனமகிழ்ச்சி அடைதல். தேவகுருவான பிரகஸ்பதி எடுத்துரைத்தபடியே தேவேந்திரனான நகுஷனுக்கு தனது ஒற்றர்களின் மூலம் தேவகுரு எடுத்துரைத்த செய்திகளை தூது அனுப்பினார் இந்திராணி. தேவேந்திரனான நகுஷனிடம் சென்ற தூதுவர்கள் தேவி உரைத்த தகவலை எடுத்துரைத்தனர். தேவியிடம் நிகழ்ந்த இந்த மாற்றத்தைக் கண்ட தேவேந்திரனான நகுஷன் மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்தார். தேவி உரைத்தபடியே தேவதச்சனை அழைத்து தங்கத்தாலான ஒரு பல்லக்கை தயார் செய்ய ஆணை பிறப்பித்தார். பின்பு தேவேந்திரனான நகுஷன் தனது தேவ தூதுவர்களின் மூலம் சப்தரிஷிகளை தேவலோகத்திற்கு அழைத்து வரும்படி அனுப்பி வைத்தார். தேவ தூதுவர்களும் நகுஷனின் எண்ணத்திற்கு ஏற்ப சப்தரிஷிகளை, சப்த முனிவர்களை அழைத்துக் கொண்டு தேவலோகத்திற்கு வருகை தந்தனர். சப்த முனிவர்களில் அகத்திய முனிவரும் ஒருவராவார். ஆணை பிறப்பித்தல். தேவதச்சனால் தயார் செய்யப்பட்ட தங்கப் பல்லக்கும் தயாராக தேவலோகத்திற்கு எடுத்து வரப்பட்டது. பின்பு சப்த முனிவர்களை நோக்கி அந்த பல்லக்கில் யாம் அமர்ந்து கொள்வோம் என்றும், நீங்கள் அனைவரும் அந்த பல்லக்கை எடுத்துச் சென்று அந்தப்புரத்தில் உள்ள இந்திராணி அறையின் அருகே வரை தூக்கி வர வேண்டும் என்றும் ஆணை பிறப்பித்தார். தேவர்களின் அதிபதியான நகுஷனின் ஆணையை மீற மனமில்லாமல் முனிவர்களும் அவ்விதமே செய்யத் துவங்கினர். பல்லக்கும் புறப்படத் தொடங்கியது. சப்தரிஷிகளில் ஒருவர் மட்டும் சிறியவராக இருந்தமையால் மற்றவர்களுக்கு இணையாக அவரால் நடக்க இயலாததால் அகத்திய முனிவரின் வேகத்திற்கு ஏற்ப மற்ற முனிவர்களும் நடக்கத் துவங்கினர். இதனால் பள்ளியறைக்குச் செல்லும் நேரமானது அதிகரிக்கத் துவங்கியது. இவர்கள் சென்ற வேகத்தினால் மிகுந்த கோபம் கொண்ட நகுஷன், சப்தரிஷிகள் ஒருவரை தூக்கிச் செல்ல இவ்வளவு நேரமா? யார் இந்த கூட்டத்தில் மிகவும் மெதுவாக செல்வது என்று சினத்துடன் கேட்க, அகத்திய முனிவர் தேவேந்திரனான நகுஷனை எட்டிப் பார்த்தார். அகத்திய முனிவரால்தான் வேகம் குறைந்துள்ளது என்பதை அறிந்த தேவேந்திரனான நகுஷன், ஓ, இந்த குள்ள மனிதரால் தான் இவ்வளவு நேரமாகின்றது என்று அறிந்ததும், அகத்திய முனிவரே, என்னுடைய தேவை என்ன என்பது தெரியாமல் ஏன் இவ்வளவு கொடுமை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? நான் இந்திராணியை அடைவதற்காக எவ்வளவு காலம் காத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? விரைந்து செல்லுங்கள். என்னை கொஞ்சமாவது புரிந்து கொண்டு இவர்களின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முயற்சி செய்யுங்கள் என்றும், அதாவது நிலத்தில் கிடக்கும் பாம்பைக் கண்டதும் அதை பிடித்து செல்வதற்கு கழுகு எவ்விதம் வேகமாக செல்கின்றதோ அவ்வளவு வேகத்துடன் செல்லுங்கள் என்று மிகுந்த கோபத்துடனும் இந்திராணியை அடைய வேண்டும் என்ற மோகத் தபாத்துடன் உத்தரவை பிறப்பித்தார். அகத்திய முனிவரிடம் சாபம் பெற்ற நகுஷன். சாபம் பெறுதல்.
அதுவரை பொறுமை காத்து வந்த முனிவர்களோ நகுஷனின் இந்த வார்த்தையினால் மிகுந்த கோபம் கொண்டனர். அகத்திய முனிவரும் தேவேந்திரன் என்கிற உயர்ந்த பதவியில் இருந்து நீதிநெறி தவறி மோகத்தினால் எங்களை பாம்பு போல் விரைந்து செல் என்று கூறினாய் அல்லவா, நீ இப்போதே அந்த பாம்பாக மாறி இப்போதே இறப்பாயாக என்று கூறி சாபமளித்தார். அகத்திய முனிவரின் சாபமானது கண நேரத்தில் நிறைவேறத் துவங்கியது. அதாவது நகுஷன் பாம்பாக மாறி தேவலோகத்தில் இருந்த தேவ காவலர்களை கடிக்க முற்படுகையில் தேவர்கள் மற்றும் காவலர்கள் தங்களின் பாதுகாப்பு கருதி பாம்பாக இருந்த நகுஷனை அடித்தே கொன்றனர். இந்திராணி மகிழ்ச்சி கொள்ளுதல். நகுஷன் அகத்திய முனிவரின் சாபத்தினால் பாம்பாக மாறி இறந்த செய்தியானது இந்திராணியை அடைந்தது. தனது கற்புக்கு எவ்விதமான கலங்கமும் வராமல் காப்பாற்றிய அகத்தியரை நேரில் சந்தித்து அவரிடம் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்து அவரிடம் ஆசி பெற்றார். பின்பு அகத்திய முனிவரை மனதார வணங்கினார் இந்திராணி. தேவர்கள் பிரகஸ்பதியிடம் முறையிட்டு தங்களது வருத்தத்தை தெரிவித்தனர். தேவர்களின் முறையீடுகளில் இருந்த உண்மையை அறிந்த பிரகஸ்பதியும் அவர்களின் வருத்தத்தைப் போக்க உபாயம் செய்யத் தொடங்கினார். இந்திரன் இருக்கும் இடத்தை அறிதல். இந்திரலோகத்தில் வடகிழக்கு திசையில் இருந்த அழகிய தாமரைகள் நிறைந்த குளத்தில் மூழ்கி அங்கு ஒளிந்து கொண்டிருந்ததையும் பிரம்மஹத்தி தோஷத்தினால் தனக்கு ஏற்பட்ட இந்த இன்னல்களை போக்க வேண்டும் என்றும் இந்திரதேவன் தேவகுருவான தன்னை வேண்டி நிற்கின்றார் என்பதையும் தனது திவ்ய பார்வையால் பிரகஸ்பதி கண்டறிந்தார். தன்னை தஞ்சம் என்று நம்பி வந்தவரை எந்நிலையிலும் பாதுகாக்கும் தேவகுருவான பிரகஸ்பதி இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குவதற்கான உபாயத்தை உரைக்க விருப்பம் கொண்டார். இந்திரன் மறைந்திருந்த குளத்தின் அருகில் சென்று இந்திரனை அந்த குளத்தில் இருந்து வெளியே வருமாறு கூறினார் தேவகுரு. இந்திரனும் அதிலிருந்து வெளியே வந்து தனது தவறை உணர்ந்து தேவகுருவிடம் இந்த தோஷத்திலிருந்து தன்னை காக்க வேண்டும் என்றும் அதற்கான உபாயத்தை தாங்கள் கூற வேண்டும் என்றும் பணிவுடன் வேண்டி நின்றார். தேவகுருவான பிரகஸ்பதி இந்திரதேவனிடம் உனக்கு ஏற்பட்டுள்ள இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்க பூலோகத்திலுள்ள புண்ணிய தீர்த்தங்களில் நீராட தோஷம் நிவர்த்தி ஆகும் என்று கூறினார். தேவகுருவின் ஆலோசனைப்படி இந்திரன் மற்றும் மற்ற தேவர்கள் என அனைவரும் தேவகுருவிடம் ஆசி பெற்று பூலோகம் வந்தடைந்தனர். அவர்கள் அனைவரும் முதலில் கைலாய மலைக்குச் சென்று சிவபெருமானை தரிசித்து வழிபட்டு பின்பு தெற்கு திசையை நோக்கி தங்களது பயணத்தை துவங்கினர். தேவேந்திரனின் மனமகிழ்ச்சிக்கு என்ன காரணம்? இந்திரனும் மற்ற தேவர்களும் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி போன்ற புண்ணிய நதிகளில் நீராடச் சென்றனர்.
அவ்விதம் நீராடியும் இந்திரதேவருக்கு பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியாகவில்லை. மேலும் காசி, காஞ்சி போன்ற சிவத்தலங்களுக்கு சென்று சிவபெருமானையும் வழிபட்டு சென்றனர். எனினும் தோஷத்தின் விளைவானது குறையாமல் அவ்விதமே தொடர்ந்த வண்ணம் இருந்தன. இதன் காரணமாக தேவர்கள் அனைவரின் பொலிவும் குறைந்து கொண்டே வந்தது. கடைசியாக இந்திரன் முதலிய தேவர்கள் தென்திசையில் உள்ள கடம்ப வனத்தின் எல்லைப் பகுதிக்கு வந்த பின்பு இந்திரதேவனிடம் பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷமானது அவரை விட்டு விலகிச் சென்றது. தோஷத்தின் விளைவாக ஏற்பட்டிருந்த பொலிவு குறைவானது நீங்கி மறுமலர்ச்சி பெற்ற இந்திரதேவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். இந்திரதேவன் தேவலோகத்தில் உள்ள தேவ குருவிடம் சென்று அவரிடம் நிகழ்ந்ததைப் பற்றி எடுத்துரைத்து அவரிடம் ஆசி பெற்றார். குருதேவரின் ஆணை தேவகுருவான பிரகஸ்பதியிடம் ஆசி பெற்ற இந்திரதேவனிடம், பிரகஸ்பதி, தேவேந்திரா, உங்களின் சாபத்தை நீக்கி விமோசனம் அளித்த அந்த கடம்ப வனத்தில்தான் உலகிலேயே மிகவும் உயர்ந்த புண்ணிய ஸ்தலமும் புண்ணிய தீர்த்தமும் இருக்கின்றது. அந்த புண்ணிய தீர்த்தங்களைப் பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் அங்கு சென்று அதை பற்றி அறிந்து கொண்டு வருவீர்களாக என்று கூறினார். குருவின் கட்டளைக்கு இணங்கி இந்திரதேவன் கடம்ப வனத்திற்கு சென்று அங்குள்ள புண்ணிய தீர்த்தங்களைப் பற்றி அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். கடம்ப வனத்திற்குச் செல்லுதல். குருதேவரின் ஆணைக்கு இணங்கி கடம்ப வனத்தில் உள்ள சிறப்புகளைப் பற்றி அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டு கடம்ப வனத்திற்குள் இந்திரதேவன் நுழைந்தார். இந்திரன் வனத்தில் நுழைந்தவுடனேயே அதுவரை உணராத புதுவகையான மணத்தினை உணர்ந்தார். அந்த மணத்தினால் அவருடைய மனமானது மிகவும் மகிழ்ச்சியான நிலைக்குச் சென்றது. அங்குள்ள பறவைகள் யாவும் ஓம் ஓம் எனும் மந்திரத்தை கூறுவது போல் அவரின் செவிகளுக்கு எட்டத் தொடங்கியது. ஆனந்தம் அடைதல். கடம்ப வனத்திற்குள் நுழைந்ததிலிருந்து தேவலோகத்தில் கிடைத்த மகிழ்ச்சியை விட மிகவும் மனம் மகிழ்ந்தார் இந்திரன். இந்த சிறு பகுதியிலேயே இவ்வளவு ஆனந்தம் எனில் இந்த வனம் முழுவதும் எவ்வளவு ஆனந்தம் இருக்கும் என்று எண்ணி அந்த வனத்தில் உள்ள பகுதிகளைப் பற்றி அறிந்து கொள்ள தூதுவர்களை அனுப்பி வைத்தார். தூதுவர்கள் கூறுதல். தூதுவர்களும் வனத்தை முழுவதுமாக பார்த்துவிட்டு அவர்கள் கண்டவற்றை தேவேந்திரனிடம் எடுத்துரைக்கத் துவங்கினார்கள். தேவேந்திரா, இந்த வனம் முழுவதும் இறைமணம் நிறைந்துள்ளது என்றும் எங்கும் காண கிடைக்காத அரிய இறைக்காட்சியை கண்டதாகவும் கூறினார்கள். அதாவது வனத்தின் மையத்தில் ஒரு கடம்ப மரத்தின் நிழலில் எம்பெருமானான சிவபெருமான் லிங்க வடிவத்தில் வீற்றிருக்கிறார் என்றும் அந்த இடத்திலிருந்து ஒப்பற்ற ஒளியானது வெளிப்படுகின்றது என்றும் கூறினார்கள். தூதுவர்கள் கூறியதைக் கேட்ட இந்திரன் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். தனது தோஷத்தைப் போக்கி விமோசனம் அளித்த எம்பெருமானை வணங்கி ஆசி பெற வேண்டும் என்று உரைத்து தன்னை மறந்து சிவபெருமானின் ஸ்தோத்திரங்களை கூறிக்கொண்டிருந்தார்.
தேவேந்திரனின் மனமகிழ்ச்சி. தேவ தூதுவர்கள் கூறியவற்றைக் கேட்ட இந்திரதேவன் அவ்விடத்திற்கு சென்று அங்கிருந்த கடம்ப மரத்தின் நிழலில் வீற்றிருந்த சிவபெருமானைக் கண்டு மிகவும் ஆனந்தம் கொண்டார். எம்பெருமானை பூஜிப்பதற்காக தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அழகிய புஷ்பங்களை பூலோகத்திற்கு எடுத்து வர தேவ தூதுவர்களை அனுப்பி வைத்தார். எம்பெருமானிடம் வரம் பெற்ற தேவேந்திரன் விஸ்வகர்மாவை அழைத்தல். தேவர்களின் தச்சனான விஸ்வகர்மாவை அழைத்து இதுவரை இல்லாத புதிய எழில் மிகுந்த நிலையில் இருக்கக்கூடிய எவரும் கண்டிராத வகையில் நேர்த்தியான செயல்முறைகள் கொண்ட ஒரு விமானம் ஒன்றை அமைக்குமாறு ஆணையிட்டார் இந்திரன். எம்பெருமானை பூஜித்தல். மரத்தின் நிழலில் அமைதியான இடத்திலிருந்த சிவபெருமானை துதித்த வண்ணம் அமர்ந்திருந்த தேவேந்திரனுக்கு தேவ தூதுவர்கள் வரும் வரை பொறுமையில்லாமல் எம்பெருமானை அர்ச்சனை செய்து பூஜிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் மேலோங்கத் துவங்கியது. பொற்றாமரை குளம் உருவாதல். மலர்கள் இல்லாத பட்சத்தில் அவர் தான் இருக்கும் இடத்தை சுற்றி பார்த்து கொண்டிருந்தார். அவ்வேளையில் சிவபெருமான் வீற்றிருந்த இடத்திற்கு அருகில் ஒரு அழகிய குளமானது இருந்தது. அந்த குளத்தில் அழகிய தாமரை மலர்கள் மலர்ந்திருந்தன. தாமரை மலர்களைக் கண்டதும் தேவேந்திரனும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தாமரை மலர்களைக் கொண்டு சிவபெருமானை பூஜிக்க வேண்டும் என்று எண்ணி குளத்தின் அருகே சென்றார். ஆனால் குளத்திலிருந்த தாமரை மலர்களோ நன்முறையில் இல்லாததைக் கண்டு மிகவும் மனம் வருந்தினார். தேவேந்திரனின் விருப்பத்தை அறிந்த எம்பெருமான் அந்த குளத்தில் அழகிய பொன் தாமரைகளை பூத்துக் குலுங்க திருவருள் செய்தார். அந்த காட்சியைக் கண்டதும் தேவேந்திரன் மிகவும் பக்தியுடன் சோமசுந்தரரை போற்றி வணங்கினார். பொன் தாமரைகள் பூத்துக் குலுங்கிய அந்த குளத்திற்கு பொற்றாமரை குளம் என்ற திருநாமத்தை சூட்டி அந்த குளத்தில் எம்பெருமான் வீற்றிருந்த இடத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் ஆகாயத்திலிருந்து ஒளிமயமான விமானம் வந்து இறங்கியது. தேவதச்சனால் மிகவும் நேர்த்தியான முறைகளால் செய்யப்பட்ட விமானமானது பூஜைக்கு உரிய பொருட்களுடன் தேவலோகத்திலிருந்து இறங்கியது. தேவலோகத்திலிருந்து வந்த பொருட்களைக் கொண்டு எம்பெருமானை பூஜிக்கத் தொடங்கினார் இந்திரதேவன். சிவாகம முறைப்படி பூஜைகளையும் பக்தி பரவசத்துடன் சோமசுந்தரரையும் வணங்கி அவருடைய சிந்தனைகளைக் கொண்டு அவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு எம்பெருமானை மனதார போற்றி வணங்கினார் இந்திரதேவன். எம்பெருமான் காட்சியளித்தல். இந்திரதேவன் செய்த பூஜையினால் மிகவும் மனம் மகிழ்ந்த எம்பெருமான் அவ்விடத்திலிருந்த சிவலிங்கத்திலிருந்து இந்திரதேவர்களுக்கு காட்சியளிக்கத் துவங்கினார். வரம் பெறுதல். தேவேந்திரா, உன்னுடைய பக்தியாலும் பூஜையாலும் யாம் வந்தோம் என்றும் உனக்கு வேண்டிய வரத்தைக் கேட்பாயாக என்றும் கூறினார். எம்பெருமான் கூறியதைக் கேட்ட தேவேந்திரன் மிகவும் மனம் மகிழ்ந்து எம்பெருமானை வணங்கி பணிந்து அவரிடம் தேவர்களை என்றும் காக்கக்கூடியவரான தங்களை பூஜிக்கக்கூடிய பாக்கியத்தைத் தவிர வேறு ஏதாவது உண்டோ? தங்களை சதா காலமும் பூஜை செய்யக்கூடிய அடியானாக மட்டுமே இருக்க விரும்புகிறேன் என்று கூறினார்.
தேவேந்திரனின் கூற்றுகளைக் கேட்ட எம்பெருமானும் தேவேந்திரனிடம், தேவேந்திரா, நீ ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்றும் இங்கு வந்து பூஜை செய்வாயாக என்று கூறினார். சித்ரா பௌர்ணமி அன்று நீ என்னை இங்கு வந்து பூஜை செய்தால் ஒரு ஆண்டு முழுவதும் நீ என்னை பூஜை செய்த பலனை பெறுவாயாக என்றும் திருவாய் மலர்ந்து அருளி அவ்விடம் விட்டுச் சென்றார். தேவேந்திரனும் சிவபெருமானை வணங்கி சிவசிந்தனையுடன் தன்னுடைய தேவலோகத்திற்கு சென்று தேவகுருவிடம் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்து ஆசி பெற்று தேவேந்திரனாக தனது பணியை செய்யத் தொடங்கினார். குலசேகரன் என்பவர் உண்மை மறவாது நேர்மையுடன் மிகவும் வலிமையுடன் நாட்டு மக்களின் ஆதரவோடு ஆட்சி புரிந்து வந்தார். மக்களின் இயல்பு. அப்பகுதியில் தனஞ்சயன் என்ற ஒரு வணிகர் வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். அவர் இந்த உலகில் வாழ்வதற்கு தேவையான பொருட்களை மட்டும் ஈட்டாமல் தேவலோகத்தில் வாழ்வதற்கான பொருளீட்டுவதிலும் அதிக கவனம் கொண்டு வாழ்ந்து வந்தார். அதாவது பொருள் செல்வம் மட்டும் பத்தாது, அருள் செல்வத்தின் மீதும் ஆவல் கொண்டு அதை ஈட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். தான் ஈட்டிய பொருளில் தனக்குப் போக மற்ற பொருட்களை பிறருக்கும் ஆன்மீக பணிகளுக்கும் கொடுத்து பல புண்ணிய செயல்களையும் செய்து வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர் ஆவார். இலக்கை அடைதல். வியாபார ரீதியாக தனஞ்சயன் பல ஊர்களுக்கு சென்று வியாபாரத்தை முடித்துக்கொண்டு சொந்த ஊரான மணவூருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அந்நேரத்தில் பொழுது சாய்ந்து இருள் சூழ்ந்திருந்தமையால் எவ்வழியில் செல்வது என்ற குழப்பத்தினால் பாதை அறியாது கடம்பவனத்தில் நுழைந்து கொண்டார். நீண்ட தூரம் நடந்து வந்த பயணக் களைப்பினாலும் உடல் சோர்வினாலும் தனியாக பயணம் மேற்கொண்ட தனிமையினால் ஏற்பட்ட வருத்தத்தினாலும் மேற்கொண்டு பயணம் செய்ய விருப்பமில்லாமல் கடம்பவனத்திலேயே தங்கிவிட வேண்டும் என்று எண்ணத் துவங்கினார். பிறவிப் பயனை காணுதல். வனத்தில்தான் தங்குவதற்கு ஏற்ற இடத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தார். அப்போது அவ்விடத்தில் இதுவரை காணாத ஒளி பொருந்திய சிறந்த வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு விமானம் இருப்பதைக் கண்டார். அந்த விமானத்தை 8 யானைகள் தாங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியமும் வியப்பிலும் ஆழ்ந்து அதன் அருகில் சென்று பார்க்கத் துவங்கினார். விமானத்தின் அருகில் சென்றவுடன் தனஞ்சயன் கண்ட காட்சி அவரை பிரமிப்பில் ஆழ்த்தியது. பறவைகள் இன்னிசை ஒலிக்க, சந்திரனோ குளுமை அளிக்க, ரம்மியமான இரவு நேரத்தில் 8 யானைகள் தாங்கிக் கொண்டிருந்த விமானத்தின் மையத்தில் சொக்கலிங்கப் பெருமாள் எழுந்தருளியிருப்பதைக் கண்டார். அக்காட்சியை அவர் கண்டதும் சில மணி நேரத்தில் தனக்கு கிடைத்த மகிழ்ச்சி என்பது எல்லையில்லாத அளவில் இருப்பதை உணர்ந்து தனது சுய நினைவை இழந்து ஒரு சில வினாடிகளில் தனது இயல்பு நிலைக்கு திரும்பினார். அந்த திவ்ய காட்சியைக் கண்டதும் தன்னுடைய பிறவிப் பயனை அடைந்ததாக எண்ணி மிகவும் மகிழ்ச்சி கொண்டார். அன்றிரவு சிவபெருமானுக்கு பூஜை செய்ய அங்கேயே தனது இரவை கழிக்க நினைத்து அவ்விடத்தில் தங்கினார்.
தேவர்களின் வருகை. சித்ரா பௌர்ணமியான அன்று தேவர்கள் அனைவரும் விண்ணுலகிலிருந்து பூவுலகிலுள்ள கடம்ப வனத்திற்கு விமானங்களின் மூலம் வருகை தந்தனர். தேவேந்திரனுக்கு ஏற்பட்ட சாபங்களிலிருந்து விமோசனம் அளித்த வள்ளலான சொக்கலிங்க பெருமாளை வணங்க இந்திரனும் மற்ற தேவர்களும் என அனைவரும் வருகை தந்திருந்தனர். பேறு அடைதல். தேவர்களின் வருகையைக் கண்டதும் தனஞ்சயன் மிகுந்த ஆச்சரியம் கொண்டு தனக்கு காணக் கிடைக்காத வரமும் கிடைத்தாக எண்ணி அவர்களை வணங்கி நின்றார். பின்பு தேவர்கள் அனைவரும் எம்பெருமானை வணங்கி அவர்கள் கொண்டு வந்திருந்த பூஜைக்கு உகந்த மலர்கள் என அனைத்தையும் எம்பெருமானின் திருவடிகளில் சமர்ப்பித்து போற்றிப் பணிந்து வணங்கிச் சென்று கொண்டிருந்தனர். இக்காட்சியைக் கண்ட தனஞ்சயனுக்கு எவருக்கும் கிடைக்காத அரிய தேவ காட்சியும் கிடைத்தது. இது மட்டுமல்லாதுதான் விற்பனைக்காக கொண்டு வந்திருந்த கஸ்தூரி, பன்னீர் முதலிய வாசனை திரவியங்களையும் அவர்களின் பூஜைக்குக் கொடுத்து பெரும் மனமகிழ்ச்சியும் அடைந்தார்.